பாட்டாளி மக்கள் கட்சியின் வேலூர் கிழக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அக்ராவரம் கிராமம் மலைமேடு கிராமத்தைச் சேர்ந்த திரு தண்டபாணி அவர்கள் இன்று பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பாளர்கள் தேர்வு செய்யும் மனுவை வழங்கிய போது அந்த செய்தி. வணக்கம். இன்றைய PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சி வேலூர் கிழக்கு மாவட்டம் காட்பாடி சட்டமன்ற தொகுதியின் தொகுதி தலைவர், செயலாளர் மற்றும் மகளிர் சங்க தலைவர், செயலாளர் தேர்வுக்கான நியமன மனு பெறுவதற்கான கூட்டம் இன்று காட்பாடி சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்றது. இந்த குழுவில் வழக்கறிஞர் கே பாலு, மாநில சமூக நீதி பேரவைத் தலைவர் அவர்கள், மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் எஸ் ஷேக் மொ மொய்தீன் அவர்கள், சமூக முன்னேற்ற சங்க கே பொன்மலை அவர்கள் கலந்து கொண்டு மனுக்களை பெற்றனர். இதில் வேலூர் கிழக்கு மாவட்டத்தின் செயற்குழு உறுப்பினர் அக்ரவரம் மலைமேடு கிராமத்தைச் சேர்ந்த திரு தண்டபாணி அவர்கள் மனுவை கொடுத்து நேர்காணலில் கலந்து கொண்டார்.
Why did it float so far? Why did it miss Watson? And then
Seen it done like this before.
I think he's enjoyed a big Australia Day.